வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ayyanar thunai serial team இப்போது ஒரு ஹாப்பி நியூஸை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ayyanar thunai serial தொடங்கி 100வது எபிசோட் இப்போது ஒளிபரப்பாக போகுது. 100th episode of Ayyanar துணைன்னு சொல்லி பதிவிட்ட மதுமிதா அவங்க, எங்கள் வாழ்க்கையில் ரொம்பவும் அன்பான ரொம்பவும் சந்தோஷமான தருணங்கள் இந்த ayyanar thunai சீரியலில் எங்களுக்கு கிடச்சிருக்கு. ஒட்டுமொத்த டீமுக்குமே எங்களோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் இந்த அளவுக்கு ayyanar thunai serial இவ்வளோ பெரிய வெற்றி அடைய ரசிகர்களான நீங்கள் தான் காரணம்னு சொல்லி சீரியலில் nila நடிக்கிற மதுமிதா அவங்க பதிவிட்டிருக்காங்க. ayyanar thunai சீரியலை பொறுத்த வரைக்கும் 7.10 அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கை பெற்று இரண்டாம் இடம் விஜய் டிவியில் பிடிச்சிருக்காங்க. ஆல்ரெடி முதலிடம் சிறகடிக்க ஆசை சீரியல் 7.42 டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருக்காங்க. 0.32 டிஆர்பி ரேட்டிங் வித்தியாசத்தில் இரண்டாம் இடத்துல ayyanar thunai serial இருக்குது. ayyanar thunai சீரியலுக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தொடங்கிய சில மாதங்களே மக்களோட ஃபேவரட் சீரியலாக ayyanar thunai serial இப்போது உருவாயிருக்கு. ஒட்டுமொத்த டீமுக்குமே நாங்கள் tamil சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க.